மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் சர்ச்சைக்குரிய பாலம் கட்டப்பட்ட விவகாரத்தில் ஏழு பொறியாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். போபாலில் தொன்னூறு டிகிரி வளைவுடன் கட்டப்பட்ட பாலம் குறித்த புகைப்படங்கள் வெளியாகின. இது விபத்திற்கு வழிவகுக்கும் என சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் அப்பாலத்தை கட்டிய பொதுப்பணித்துறையைச் சேர்ந்த ஏழு பொறியாளர்களை சஸ்பெண்ட் செய்து மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் உத்தரவிட்டுள்ளார். தவறான வடிவமைப்பிற்கு காரணமான கட்டுமான நிறுவனம் மற்றும் வடிவமைப்பு ஆலோசகரை அம்மாநில அரசு கருப்பு பட்டியலில் சேர்த்துள்ளது. புதுச்சேரியில் பாஜக தலைவர் பதவி தேர்தலில் ராமலிங்கம் போட்டியின்றி தலைவராக தேர்வானார். தலைவர் பதவிக்கு காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ராமலிங்கம் தவிர வேறு யாரும் மனு தாக்கல் செய்யாததால் போட்டியின்றி தலைவராக தேர்வானார். தலைவர் பதவிக்காக நியமன எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்த ராமலிங்கம் நாளை தலைவராக பதவியேற்க உள்ளார். கீழடியில் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதனின் முகத்தை இங்கிலாந்து பல்கலைக்கழகம் வடிவமைத்துள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கீழடியில் கிடைத்த மனித மண்டை ஓடுகளை ஆய்வு செய்து அறிவியல் வழியில் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதனின் முகத்தை இங்கிலாந்து லிவர்பூல் ஜான் மூர்ஸ் பல்கலைக்கழகம் வடிவமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கீழடியில் தமிழ் மக்கள் நாகரிகத்தில் சிறந்தவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான அறிவியல் சான்றுகள் ஒன்றன் பின் ஒன்றாக உலக அரங்கில் நிரூபிக்கப்படுவது மற்றற்ற மகிழ்ச்சியை தருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பின்பாவது மத்திய அரசு கீழடி அறிக்கையை வெளியிடுமா என்பதே எட்டு கோடி தமிழர்களின் மனங்களில் எழும் ஒரே கேள்வி என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.